இலங்கையில் சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதில் புதிய நடைமுறை. சாரதி அனுமதி பத்திரத்தில் உடல் உறுப்புகளை தானம் செய்வது குறித்த நிபந்தனைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. விபத்து ஒன்றில் உயிரிழக்கும் நபர்களின் உடல் உறுப்புகளை தானம் செய்யும் வகையிலான நிபந்தனை ஒன்று சாரதி அனுமதி பத்திரத்தில் உள்ளடக்கப்பட உள்ளது. சுவாசப்பை, இருதயம், சிறுநீரகம் உள்ளிட்ட பல உடல் பாகங்களை தானமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இவ்வாறு பெற்றுக்கொள்ளப்படும் உடல் உறுப்புகளை கொண்டு உடல் உறுப்புகள் தேவைப்படும் நபர்களுக்கு அதனை பொருத்தி புதிய வாழ்க்கை அளிக்க முடியும் என சுகாதார அமைச்சர் டாக்டர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். இன்று நாங்கள் பார்த்த விடயம், இலங்கையில் சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதில் புதிய நடைமுறை வந்துள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இலங்கையில் சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதில் புதிய நடைமுறை, அதாவது உடல் உறுப்புகளை தானம் செய்வது தொடர்பான நிபந்தனை உள்ளடக்கப்பட உள்ளது. நன்றி, வணக்கம்.